Hi brothers and sisters, இன்றைக்கி நாங்கள் வீட்டிலேயே எப்படி ஈஸியாக shawarma பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது நம்ம கடையில் வாங்குறதை விட இந்த shawarma ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு 1/2 கிலோ மைதா மாவு, ஆல் பர்பஸ் ஃப்ளார் எடுத்திருக்கேன். இந்த மைதா மாவில் ஒரு 100-110 கிராம் அந்த அளவுக்கு வெண்ணெய், அப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இனி இப்போ மாவு பிசைஞ்சிடலாம். அப்புறம் இந்த மாவில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாவை பிசைஞ்சு ஒரு 3 மணி நேரம் அளவுக்காவது ஊற வைக்கணும் இந்த மாவை. அப்போ தான் இது வந்துட்டு மாவு நல்லா டபுள் ஆகும். இப்போ வெண்ணெய் நல்லா மாவு கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் இனி நம்ம எடுத்து வச்சிருக்க ஈஸ்டும் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இனி இதில் நம்ம மேலாப்பில் எண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து பட்டர் போட்டிருக்கோம், அதனால இது மேலே காயாமல் இருக்க லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இனி இதை ஈஸ்ட் போட்டிருக்கிறனால இது குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது ஊற வைக்கணும். 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இது மாவு வந்துட்டு டபுள் ஆகும். அப்போ நம்ம இதை எடுத்து பண்ணுவோம்.
3 hours later.
பிசைஞ்சு வச்ச மாவு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இனி இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லாவே டபுள் ஆயிருக்கு இந்த மாவு. இது நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சுக்கலாம். ஓய் கிட்டி, மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இனி இதில் நம்ம குபூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மாவை வந்து நல்லா குட்டி குட்டி பால்ஸாக நம்ம வந்து உருட்டி எடுத்தாச்சு. இனி இதை வந்து நம்ம பரத்தி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய குபூஸ் மாவை நான் பரத்தி வச்சிருக்கேன். இப்போ shawarma செய்யறதுக்கு காய்கறி கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாதி அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 3 கேரட், ஒரு வெள்ளரிக்காய். இதெல்லாமே நம்ம ரொம்ப குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கணும்.
இனி நம்ம முட்டைக்கோஸ் அரிஞ்சிக்கலாம். இப்போ நம்மளுடைய கேரட் முட்டைக்கோஸை நல்லா துருவி எடுத்துக்கிட்டாச்சு. இனி வெள்ளரிக்காய் வந்துட்டு கடைசியில் அரிஞ்சிப்போம். ஏன்னா வந்து வெள்ளரிக்காயில தண்ணி தனியாக விடும், அதனால நம்ம இப்போவே அரிய வேண்டாம். இந்த shawarmaக்கு பீஃப் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிக்கன் மட்டன் எது வேணால் போட்டுக்கலாம். நான் பீஃபை வந்துட்டு பெப்பர் உப்பு போட்டு நல்லா அவிச்சு ஒரு பிச்சு வச்சிருக்கேன். இனி இந்த பீஃப் வந்து கடாயில் சும்மா வாட்டி எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இனி நம்மளோட கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும். இனி இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இனி நம்ம எடுத்து வச்சிருக்க பீஃபை போட்டுக்கலாம். இங்க சமைச்சிட்டு இருக்கேன், ஒரு ஆள் எப்படி விளையாடிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க ஒன்று விளையாடிட்டு இருந்தா இங்க ஒன்று எப்படி தூங்கிட்டு இருக்கு பாருங்க. போதும், இது நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. நீ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மாதிரி நம்மளுடைய குப்பூஸ் மாவை நான் பரத்தி வச்சிருக்கேன். இனி இந்த குப்பூஸை எண்ணெய் ஊத்தாம நம்ம வந்துட்டு சுட்டு எடுக்கணும். எண்ணெய் ஊத்தணும் அப்படின்னா குப்பூஸ் வராது. இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம சுட்டு எடுக்கணும். நம்ம குப்பூஸ் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம குப்பூஸ்க்கு மேலே இங்கே ஒரு சாஸ் தடவணும். அந்த சாஸ் இப்போ நம்ம செஞ்சிடலாம். அது நான் வந்து ஃபர்ஸ்ட் மயோனிஸ் எடுத்திருக்கேன். இந்த மயோனிஸ் வந்து நான் வீட்லேயே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மயோனிஸ் ரெசிபி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் தனியாக அதுக்குன்னு வீடியோ போடுறேன். நீங்கள் வீட்டில் பண்ண மயோனிஸும் எடுத்துக்கலாம், இல்லை கடையில் வாங்க மயோனிஸும் எடுத்துக்கலாம். 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இனி வந்து நான் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன். இனி இந்த சில்லி சாஸையும் போட்டுக்கலாம். இனி இதில் நான் கெச்சப் ஊற்றிக்க போகிறேன். இது வந்துட்டு அளவுலாம் இல்லை, ரொம்ப அளவுலாம் இல்லை. உங்களுக்கு காரம் ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் போடணும் இவ்வளோதான் போடணும்னு கிடையாது. நான் இன்னும் கொஞ்சம் சில்லி சாஸ் சேர்த்துக்க போகிறேன்.
அவ்வளோதான், நம்மளோட ஸ்ப்ரெட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு குபூஸ்க்கு மேலே தடவணும். இது இப்போ கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள இந்த குபூஸ்குள்ள வைக்கிற ஸ்டஃபிங் பண்ணிடலாம். உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்றதுக்கு நல்லா பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ண ஈஸியா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பாத்தீங்களா வெள்ளரிக்காய், அப்புறமா அரியலாம் அப்படின்ட்டு, அதை வந்து இப்போ அரிஞ்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த வெள்ளரிக்காய் கொஞ்சம் ஒரு வெள்ளரிக்காய் இது நம்ம சீவியாச்சு. அப்புறம் நம்ம சீவி வச்சிருந்த முட்டைக்கோஸ், கேரட் இது ரெண்டுத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இல்லை கேரட் போட்டுக்கலாம், அப்புறம் முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. எடுத்து வச்சுக்கோ பார்த்தீங்களா இந்த மயோனைஸ், இதை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இதில் மயோனைஸ் சேர்த்துக்கிட்டாச்சு. இது நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த பீஃபையும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம கடாயில் போட்டு நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கு. இது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே டேஸ்டி. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம shawarma வை அசம்பிள் பண்ணிடலாம். ஆமாம், ஃபர்ஸ்ட் நம்ம குபூஸ் வச்சுக்கலாம். இதில் நம்ம பண்ணி வச்சிருக்க இந்த குபூஸ் சாஸையும் வச்சுக்கலாம். இனி நம்ம பண்ணி வச்சிருக்க இந்த உள்ள வைக்கிற ஸ்டஃபிங்கை இதையும் வச்சுக்கலாம். இனி இது நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட்டாக ரோல் பண்ணக்கூடாது. நம்மளுடைய shawarma ரெடி. பாருங்க shawarma எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா ஜூஸியாக டெண்டரியாக இருக்குது. இனி இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாக சொல்ல போனால் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்குறது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ஒரு போட்டோ.